எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏய் லோகன், செத் நான் உன்கிட்டலாம் இன்றைக்கி பேசுகிற டைமில் இல்லைப்பா, நான் எனக்கு வேற ஒரு பிஸியில் இருக்கிறேன். ஏய் பிஸி மேன், நான் ஃபஸ்ட்டு சொல்கிறத கேளு, அதுக்கப்புறமா நீ பேசு. இன்றைக்கி ஜே ஊசோக்கு ஏற்பட போகிற நிலமை உன்கிட்ட கண்டிப்பாக நான் சொல்லணும்ல. ஏன்னா நீ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிற. உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாமல் மூடி மறைச்சேன்னு வையேன், என் மனசு உறுத்தும்ல. இன்றைக்கி ப்ரான் பிரேக்கர் கூட மோதுறான். ப்ரான் பிரேக்கர் என்னோட காய், அவன் அடிக்கிற அடி இடி மாதிரி ஜே ஊசோடைய மண்டையை பொழக்கும். நான் அவனை சொல்லட்டா, இன்றைக்கி ரா முடியும் போது ஜே ஊசோவை ஸ்ட்ரெச்சரில் தான் தள்ளிட்டு போவாங்க. ஐயோ பாவம், பரிதாபமாக இருக்குது, யாராவது காப்பாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மேபி ஜே ஊசோ டைட்டிலில் வெக்கேட் பண்ணுற நிலமை கூட ஏற்படலாம். நான் அப்படி அடிப்பேன்டா. உன்கிட்ட டைட்டில் நினச்சிட்டு இருக்கியா? ஓ my God, ஒருவேளை இன்றைக்கி நான் வந்து அடித்த அடியிலையும் ஜே ஊசோ தப்பிச்சுக்கிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீ ஹெவி வெயிட் சாம்பியனாக வாய்ப்பு இருக்கா? சரி, அப்படி ஹெவி வெயிட் சாம்பியனானா நீ குந்தர் கூட மோதிக்க. ஆனால் அதுக்கப்புறமா ஒன்று புரிஞ்சுக்கோ, ஒரு மிகப்பெரிய வில்லங்கிட்ட நிற்கிற, அதுதான் நான். நீ ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிட்டேன்னா உனக்கு எதிராக நான் இப்போ ரசல் மீனியாவில் கடைசி நம்ம ரெண்டு பேரும் மோதணும். அப்போல்லாம் நான் விட்டுட்டேன். பட் நான் இப்போ ரொம்பவே மோசமான ஆளாக இருக்கிறேன். லோகனே, நீ தயவு செஞ்சு இந்த ஸ்டோரியிலேருந்து போயிரு. அப்புறம் யூடியூப்பில் வீடியோ போட முடியாத அளவுக்கு நாங்கள் வச்சு செஞ்சுருவோம். ஒருவேளை ஜே ஊசோக்கிட்ட நீ தோத்துட்டேன்னு வையேன், நீ தப்பிச்சிட்ட. அதுவே டைட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் பக்கம் போன அந்த லைனில் நான் இருப்பேன். நான் மட்டும் இல்லை, ப்ரான் பிரேக்கரும் இருப்பான். உனக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள், இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் ஜே ஊசோக்கு நாங்கள் கொடுக்குற பனிஷ்மெண்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்குவேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருப்பா, அதில் நான் எப்படி ஜே ஊசோவை வச்சு சீருன்னு. இதே தான் உனக்கும். முன்கூட்டியே வார்னிங் பண்ணலன்னு சொல்லிட்டு நீ கோவப்படக்கூடாதுல்ல, அதான் வார்னிங் பண்ணேன். நீ யூடியூப்பில் வீடியோ போடு, நான் உன்னை பேரோ சந்திக்கிறேன்.